Hi friends, welcome back to Life's Lesson channel. இராணுவத்தில் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு யூனிட்லேயுமே ரூட் மார்ச்சானது செய்யப்படும். இந்த ரூட் மார்ச் அப்படின்னா என்ன, அது எதற்காக செய்யப்படுது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரூட் மார்ச் அப்படிங்கிறது ஒவ்வொரு யூனிட்லையுமே மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது 2 வாரத்துக்கு ஒரு தடவை செய்யப்படுது. இந்த ரூட் மார்ச் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பாயிண்ட்டை தேர்வு செய்து குறைஞ்சது ஒரு 10 கிலோமீட்டர்லேருந்து 20 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு பாயிண்ட்டை தேர்வு செய்து அந்த பாயிண்ட்டுக்கு நடந்தே போயிட்டு வருவாங்க. நடந்து போகும்போது அவங்க யூனிஃபார்ம்லாம் போட்டுக்கிட்டு பிட் பவுச் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வெப்பன் மற்றும் வாட்டர் பாட்டிலாம் எடுத்துக்கிட்டு வெப்பனுக்கு தேவையான அம்னிஷன், அந்த போஜ் அம்னிஷன், அந்த ரவுண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரவுண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க நடந்தே போய் ஹிட் பண்ணிட்டு வருவாங்க. வழியில் ஏதாவது டயர்டானா சாப்பிட்றதுக்கோ இல்லை குடிக்கிறதுக்கோ ஏதாவது அவர் ஜூஸோ எடுத்துக்கிட்டு போயிட்டு வருவாங்க. இது இராணுவத்தில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஈவெண்ட்ஸில் ஒன்று. இந்த ஈவெண்ட், இந்த ரூட் மார்ச்சானது எதற்கு செய்யப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நடந்து போகும்போது பல விஷயங்களை நோட் பண்ணிக்கிட்டே போவாங்க. அந்த வழியில் அவங்க நடந்து போகும்போது எந்த இடத்துலையாவது இருந்து ஏதாவது எனிமிக்கள் வந்துட்டு நம்மளோட கேம்பஸை அட்டாக் செய்ய முடியுமா அப்படின்ற ஏதாவது ஒரு இடம் இருக்கா அப்படின்றத நோட் பண்ணுவாங்க. அப்படி சப்போஸ் அந்த இடத்துல இருந்து எனிமி நம்ம கேம்பை அட்டாக் செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம எந்த மாதிரி ஏரியாவிலலாம் இருந்து அந்த எனிமியை சுற்றி வளைச்சு நம்ம பதிலுக்கு அட்டாக் பண்ண முடியும், நம்ம எந்தெந்த பாதையெல்லாம் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நோட் பண்ணிக்கிட்டே போவாங்க. போகிற வழியில ஏதாவது கிராமங்கள், வீடுகளில் யாராவது வசிக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் மிக மிக கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே போவாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது நபர்கள் இருந்தாங்கன்னா அவங்களாம் யார், எப்படிப்பட்டவங்க அப்படின்றதெல்லாம் விசாரிப்பாங்க. மற்றும் அவங்களே எனிமியாக இருக்கக்கூடியமா இல்லை எனிமிகள் யாராவது வந்தால் அவங்களுக்கு உதவக்கூடியவங்களா இருக்கிறாங்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் விசாரிப்பாங்க. இல்லை ஏதாவது முக்கியமான சூழ்நிலையில அவங்களால நமக்கு உதவ முடியுமா அப்படின்ற காரியங்கள்லாம் அவங்க பல விஷயங்கள் நோட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம கேம்பஸுக்கு ஏதாவது ஒரு மிக முக்கியமான ஆபத்துகள் ஏற்பட்டால் நம்ம எந்தெந்த வழியிலெல்லாம் பயணம் செய்தால் அந்த ஆபத்திலிருந்து வந்துட்டு நம்ம தப்பிக்க முடியும் மற்றும் நம்மளோட இலக்கை வந்துட்டு போய் அடைய முடியும், அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வேற இடத்துக்கு போக முடியும். அதாவது ஒரு கேம்பஸுக்கு ஒரு ரோடு இருக்கும் இல்லையா, அந்த ரோடவே நம்பிட்டு இருக்கக்கூடாது. மற்ற வழிகள்லாம் எங்கெங்கெல்லாம் நம்ம வந்துட்டு கடந்து போனோம்னா வேற இடத்துக்கோ இல்லை வேற பாதுகாப்பான இடத்துக்கோ நம்ம தேவைகள் வந்துட்டு சந்திக்கக்கூடிய வேற பாதுகாப்பான இடங்களுக்கு வந்துட்டு நம்மளால் சென்றடைய முடியும் அப்படின்ற மாதிரியான வழிகளெல்லாம் அவங்க தேடி பார்ப்பாங்க. இல்லைன்னா அவங்களே உருவாக்குவாங்க இந்த ரூட் மார்ச் மூலமாக. நம்ம கேம்பஸை சுற்றிலும் சில கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த கேம்பஸுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குதா, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்குதா, அப்படி இருந்தால் அதை எப்படி தடுக்கலாம், அந்த ஆபத்துகள்லேருந்து நம்ம கேம்பஸையும் நம்மளே எப்படி பாதுகாக்க முடியும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் அவங்க நோட் பண்ணுவாங்க. சப்போஸ் கேம்பஸ்லேருந்து ஒரு வேலைக்காகவோ ஒரு டியூட்டிக்காகவோ போய்கிட்டு இருக்கும்போது வாகனம் ஏதாவது ரிப்பேர் ஆனாவோ அந்த வாகனத்திலிருந்து ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு அங்கேயே நிற்காம உடனே சோல்ஜர்ஸ் அவங்களோட வெப்பன்ஸ் மற்றும் அவங்க திங்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஷார்ட்கட்டில் எங்கேயாவது நடந்து அவங்களோட இலக்கை அடைய முடியுமா அப்படின்னு பல வழிகள் அவங்க தேடுறதுக்காகவும் இந்த ரூட் மார்ச்சை யூஸ் பண்ணுறாங்க. மேலும் சோல்ஜர்ஸுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கும் அவங்களோட ஸ்டாமினாவை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த ரூட் மார்ச் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அருகாமையில் ஏதாவது நம்மளுடைய எதிரிகள் கேம்பஸ் எங்கேயாவது ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருக்குது அப்படின்னா அவங்கள பயமுறுத்துறதுக்கும் எதிரிகள் மீது அம்புஸ் செய்யவும், அதாவது அவங்கள அட்டாக் செய்யறதுக்கும் இந்த ரூட் மார்ச்சை யூஸ் பண்ணுறாங்க. மேலும் தமது கேம்பஸை சுற்றிலும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து விடாமல் தடுக்கிறதுக்கும் மற்றும் எதிரிகள் யாராவது கேம்பஸை அட்டாக் செய்யறதுலேருந்து தடுத்து எதிரிகளை வரவிடாமல் தடுக்கிறதுக்கும் அவங்கள பயமுறுத்துறதுக்கும் இந்த ரூட் மார்ச்சை யூஸ் பண்ணுறாங்க. மேலும் எதிரிகள் மூலியமாக கேம்பஸுக்கு அருகாமையில் உள்ள ஏதாவது சிவிலியன் அந்த கிராமப்புற மக்கள் துன்புறுத்தப்பட்டால் அவங்கள அந்த துன்புறுத்துறதுல இருந்து பாதுகாக்கிறதுக்கும் அவங்களுக்கு நம்பிக்கையை உருவாக்குறதுக்கும் இந்த ரூட் மார்ச் ஆனது பயன்படுது. ஒரு சப்போஸ் இந்த மிலிட்ரி பர்சன், அதாவது நம்ம சோல்ஜர்ஸ்கள் வந்துட்டு அடிக்கடி ரூட் மார்ச் போயிட்டு அந்த கிராமப்புற பகுதிகளில் சுற்றிட்டு வரும்போது எதிரிகள் இவங்க எப்போ வேணாலும் வர வாய்ப்பு இருக்குது, இவங்க எப்பயுமே இங்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை எதிரிகள் மனசில் உருவாக்குறதுக்கும் இந்த ரூட் மார்ச் ஆனது பயன்படுது. வாகனம் செல்ல முடியாத இடங்கள்ல புது வழிகளை உருவாக்கவும் மற்றும் இந்த மாதிரி வாகனம் செல்ல முடியாத இடங்கள்ல எல்லாம் ஏதேனும் டிசாஸ்டர் ஏற்பட்டால் அந்த இடத்துக்கு நடந்தே போய் அந்த ஒரு ஆப்ரேஷனை அவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கும் இந்த ரூட் மார்ச்சை யூஸ் பண்ணுறாங்க. இந்த ரூட் மார்ச்சில் சோல்ஜர்ஸ், எஸ்ஓஸ் மற்றும் ஆஃபீஸர்ஸ் மற்றும் டிரைவர்ஸ், மெடிக்ஸ்ன்னு பல பேர் போவாங்க. ஒரு வண்டியும் அது கூட போகும். ஃபைட்டனர் அது மாதிரி ஏதாவது ஒரு வண்டியில் அவங்க ஏதாவது ஒரு அட்டாக் நடந்தால் அந்த அட்டாக்லேருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும் அப்படின்றதுக்கு தேவையான பல திங்ஸ் அண்ட் வெப்பன்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க. அதோடு சேர்ந்து ஒரு ஆம்புலன்ஸும் கூட போகும். ஏதாவது ஒரு அட்டாக்ல யாருக்காவது ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டால் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்காகவும் ஒரு ஆம்புலன்ஸும் கூட போகும். இது போன்ற பல காரணங்களுக்காக இந்த ரூட் மார்ச் ஆனது செய்யப்படும். இந்த ரூட் மார்ச் போகிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். மிக அதிகமான வெயிட் பிட்டு போச்சு எல்லாம் எடுத்துக்கிட்டு சோல்ஜர்ஸ் நடந்தே பல கிலோமீட்டர் தூரம் போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இன்னும் ஒரு சில இடங்கள்ல எல்லாம் மிக அதிகமான ஆபத்தான இடங்கள்ல பீப் ஜாக்கெட், ஹெல்மெட்லாம் போட்டுட்டு போக வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் வெயிட் அதிகமாக தான் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலியமா இராணுவத்தில் செய்யக்கூடிய ரூட் மார்ச் அப்படின்னா என்ன, அது எதற்காக செய்யப்படுது அப்படின்னு மிக தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இராணுவத்தில் சேர நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.